Hello friends, welcome to A G lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் புடலங்காய் கூட்டு செய்கிறதுக்கு தேவையான தோரம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு இந்த மூணையுமே தேவையான அளவு நம்ம எடுத்துக்கணும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அந்த மூணு பருப்பையும் எடுத்து நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். அடுத்து அந்த பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு பருப்பு எப்பவும் வேக வைப்பீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நான் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை ஆட் பண்ணோம்னா பருப்பு நல்லா மசிஞ்சு வெந்துட்டு வரும். அதனால் நான் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு இப்போ இந்த மூணையும் கலந்தது அடுப்பை ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு மூணு விசில் விட்டோம்னா பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். ஸோ நம்ம கொஞ்சமாக கொதிக்க வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். அடுத்து இதுக்கு தேவையான காய்கறி என்னென்னு நம்ம சைடில் அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன். அடுத்து புடலங்காயை நம்மளுக்கு தேவையான அளவு புடலங்காய் கட் பண்ணியிருக்கேன். ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, நாலஞ்சு பல் பூண்டு, தேவையான அளவு கருவேப்பிலை நம்ம எடுத்து வச்சுருக்கேன். அது கூட்டுக்கு தேவையான அளவு தேங்காயையும் கொஞ்சம் கசகசா போட்டு நான் அரைச்சி மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுதான் நம்மளுக்கு தேவையான காய்கறி. இப்போ பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த பருப்பு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். ஸோ வடைச்சட்டியை வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு இப்போ நம்ம தாளிச்சிட போகிறோம். கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு தேவையான நம்ம மிளகாய் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த மிளகாய் போட்டுட்டு நாலஞ்சு பல் பூண்டு, தேவையான அளவு கருவேப்பிலை இதை அப்படியே சேர்த்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் நான் நம்ம நல்லா வதக்கி விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை எடுத்து அடுத்து நம்ம வடைச்சட்டியில் போட்டு அது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நல்லா பொறுமையாக நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த கலர் நல்லா மாறி வரும். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம அதை வதக்கி எடுத்து வச்சிடணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. அதுலேயே நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. நான் பெரிய சைஸ்னால் ஒரு பெரிய சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வதக்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு எவ்வளவோ அந்த அளவு நீங்கள் பார்த்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம் காரமெல்லாம் போட்டுக்கோங்க. நான் இப்போ பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அதுலேயே இப்போ தாளித்த எல்லாத்தையும் அதில் நம்ம அப்படியே ஊற்றிடணும். ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, இந்த கூட்டுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணியாக, சில பேர் கெட்டியாக சாப்பிடுவாங்க, சில பேர் கொஞ்சம் தண்ணியாக வச்சு சாப்பிடுவாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அதை கிளறி விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் புடலங்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, குட்டி குட்டியாக நான் எனக்கு பிடிச்ச ஸ்லைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த புடலங்காயை அப்படியே நம்ம உள்ளே சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுறணும்.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு நம்ம. இப்போ அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு பெருங்காயத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுறணும். அந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டனால அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் அது நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை அப்படியே ஊற்றிட்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு கலரை நல்லா கலரி அதுக்கப்புறம் நம்ம விசில் போடணும். இப்போ பாருங்கள், அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அடுத்து விசில் போடுறது மட்டும்தான். உங்களுக்கு தேவையான அளவு உரப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு உப்பு எவ்வளோ தேவையான அளவு போட்டுட்டு அது நல்லா ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டுருங்க. மூணு விசில் விட்டாலே போதும், அது நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், புடலங்காய் கூட்டு வந்து அற்புதமாக ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் நல்லா காய்கறிலாம் நல்லா வெந்து வந்திருக்கு. குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. ஸோ எல்லாருக்கும் இது பிடிச்ச மாதிரி இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி.